Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. உங்கள் எல்லாருக்குமே வந்து ஞாபகப்படுத்துகிற வகையிலையும் இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்க போகுது. இது வந்து எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்து திருமணம் நல்லபடியாக கைகூடி வரணும், ரொம்ப தேடியும் வந்து எனக்கு வந்து வரன் அமையலை அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப வருஷமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இன்னும் கைகூடி வரல அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருஷத்தோட பங்குனி உத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரே நாளில் நடக்க போகுது. அதாவது பங்குனி உத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து இன்னும் ஒரே நாளில் வரப்போகுது. இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், என்னென்ன பண்ணணும், இந்த பங்குனி உத்திரம் வந்து என்னைக்கு வருது, அதை வந்து எப்படி அனுசரித்தா நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பங்குனி உத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த அளவுக்கு ஸ்பெஷலானது வரும் அப்படின்னு. அதாவது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் தான் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த வருஷத்தோட இந்த வருஷத்தில் முக்கியமாக குறிப்பிட்ட ஒரு எத்தனையோ கிரகங்கள் வந்து ஒன்று சேருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த நாளை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய வித்தியாசமான புது வகையில் ஒரு ஹெல்தி லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு தேவையான அதே சமயத்தில் ஈஸியான குக்கிங்காகவும் இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம எல்லாருமே இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம், ரொம்ப பிஸி வேர்ல்டில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இல்லை எதுவுமே இல்லைனா கூட நம்மளுக்கு ஹஸ்பண்டை ஒரு பக்கம் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், குழந்தைங்களை காலையில் அவசரமாக அவங்களுக்கு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் பண்ணி கொடுத்து அனுப்பணும். அப்படிங்கிறப்போ நமக்கு ஈஸியான வேலையாக இருக்கணும். அப்போ நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அப்போ நம்ம ஹெல்த்தின்னு போனால் போ போனோம் அப்படின்னா கொஞ்சம் வேலைகள் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே நம்ம வந்து யோசித்து யோசித்து நிறைய ஈஸியான நல்ல ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம ஆரோக்கிய உணவில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃப்ரெஷ் பேட்சாக எல்லாமே ஹை குவாலிட்டியில் ஆர்கானிக்காக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதில் இப்போ ரீசெண்டாக வந்து என்னென்னலாம் இந்த மந்த் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வெயிட் கெயின் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக weight gain health mix, millet and traditional rices எல்லாமே தேடி பிடிச்சி எதெல்லாம் நம்மளுக்கு வந்து வெயிட் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து சூப்பரான ஒரு ஹெல்த் மிக்ஸு. ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து ஒரு ப்ரோட்டீன் ஹெல்த் மிக்ஸும் இருக்குது அப்படிங்கிறதுனால ரெண்டும் காம்போவாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். சின்ன குழந்தைங்க நல்லாவே எனர்ஜெட்டிக்காக நல்ல ஹெல்த்தியாக போஷாக்காக இருக்கிறது நீங்கள் வந்து பார்க்க முடியும்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மதர்ஸுக்காகவே, அதாவது தாய்ப்பால் கொடுக்குற பெண்களுக்காகவும் ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு வந்து சுகப்பிரசவம் ஆகிறதுக்காகவும் ஒரே health mix mothers lacto boost அப்படிங்கிற பேரில் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கும் தேவையான பல ட்ரெடிஷ்னல் ரைஸஸை வந்து சேர்த்து இதில் வந்து நம்ம ஹெல்த் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுவும் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆரோக்கியமான லட்டு வெரைட்டிஸ், இப்போ வந்து ஹேர் க்ரோத்துக்கு கருவேப்பிலை லட்டு, அப்புறம் அனீமியா வந்து சரியாகிறதுக்கு முருங்கைக்கீரை லட்டு, அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி லட்டு, கம்பு லட்டு, அப்புறம் வேர்க்கடலை லட்டு, ரவா லட்டுன்னு நிறைய லட்டு வெரைட்டிஸ் இருக்குது. இது நாங்கள் பார்ட்டி ஆர்டர்ஸும் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நீங்களும் வந்து வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த வருஷத்தோட பங்குனி உத்திரம் வந்து வர்றதுக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தாங்க இருக்குது. அதாவது வர்ற ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து பங்குனி உத்திரம். அதாவது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முருகனுக்கு உகந்த நாள். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் முருகனுக்கு வந்து திருக்கல்யாணம் நடந்திருக்கு. ஸோ இதனால அன்னைக்கு வந்து முருகன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்லலாம். முருகனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மன சந்தோஷத்தோடு இருப்பார். அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து நம்மளோட வேண்டுதல் என்னவோ, நமக்கு வந்து திருமணம் கை கூடணும், இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லை ஒரு உத்தியோக பிராப்தம் கிடைக்கணும் அப்படின்னு எதுவாக இருந்தாலுமே நம்ம முருகன்கிட்ட கேட்டோம் அப்படின்னா அது நிச்சயமாக கைக்கூடி வரும். ஸோ இந்த உத்திர உத்திர நட்சத்திரம், அதாவது இந்த பங்குனி உத்திரத்தை நீங்கள் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டாச்சு, இருந்தாலும் இதை வந்து ஞாபகப்படுத்தணும். நிறைய பேர் வந்து புது சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் வந்து பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னாலும் இருக்கலாம், இல்லை என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து அன்றைக்கி பங்குனி உத்திரத்தை நல்லபடியாக சுத்தமான முறையில் சுத்தபத்தமாக நீங்கள் வந்து அனுசரித்தாலே போதும், முருகனோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ விரதம் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு பங்குனி உத்திரம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் கணக்கு. அன்றைக்கி காலையிலேயே நீங்கள் ஆறு மணிக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளித்து தலைக்கு குளிச்சுட்டு முதல் நாள்லேருந்தே நான்வெஜ் சாப்பிடாம வீடு எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி கணவன் மனைவி ஒன்று சேராமல் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு விளக்கேற்றி ஷட்கோண கோலம் போட்டு நெய்வேத்தியம் பண்ணி, நெய்வேத்தியம் எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். அது வெறும் ஒரு பா ஒரு டம்ளர் பால், இல்லை ஒரு ரெண்டு வாழைப்பழம், எது வேணாலும் வைக்கலாம். இல்லை உங்களால் ஸ்பெஷலாக ஏதாவது பண்ண முடிஞ்சாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் வெத்தலை பாக்கு வந்து கம்பல்சரி வச்சே ஆகணும். வெத்தலை பாக்கு வச்சு நீங்கள் விரதத்தை காலையில் ஸ்டார்ட் பண்ணி உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி, முருகா இந்த வே வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு எனக்கு இந்த பங்குனி உத்திரத்துக்கு உன்னோட வ அருளை கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அன்றைக்கி நடக்கும். அன்றைக்கி ஃபுல் டே வந்து நீங்கள் பட்டினி விரதம் இருக்கலாம், இல்லை தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம், இல்லைனா வெறும் பால் பழ விரதம், நீங்கள் சாமிக்கு நைவேத்தியம் பண்ண பால் பழத்தை காலையில் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி மதியமும் ஒரு பால் பழம், ஈவினிங் விரதம் முடிக்கிறப்ப நல்லா விளக்கேற்றி நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் விரதம் முடிச்சுக்கலாம். நைட்டு டிஃபன் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பழ விரதம் இருக்கலாம், துளசி தீர்த்தம் மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம், மிளகு விரதம் இருக்கலாம். இப்படி என்ன மாதிரியான விரதம் வேணாலும் இருக்கலாம். பட் என்னால் முடியாது, விரதமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நேரம் மட்டும் காலையில் சாப்பிடாம இருந்துட்டு மதியம் வந்து விரதம் விட்டுக்கலாம். இல்லைன்னா மூணு வேளையுமே டிஃபன் ஐட்டம்ஸ், மூணு வேளையுமே தயிர் சாதம் மட்டும் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லையா நல்லாவே மூணு வேளையுமே சாப்பிட்டாலும் கூட நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம அன்றைக்கி ஃபுல் டே வந்து காலையிலையும் சாயந்தரமும் வீட்டில் விளக்கேற்றி ஷட்கோண கோலம் போட்டு விளக்கேற்றிட்டு கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அப்புறமா திருப்புகழ் இதெல்லாமே கேட்டுட்டு மற்றவங்கள பற்றி எந்த விதமான கடும் சொற்களும் பேசாமல் முழுக்க முழுக்க முருகன் சிந்தனையோடு இருந்து அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரங்கள்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னாலுமே நீங்கள் அட்லீஸ்ட் முருகா ஓம் முருகா ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதும், அதுவே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போய் நெய் தீபம் போட்டுட்டு அபிஷேகத்துக்கு தேவையான குளிர்ச்சி அடையக்கூடிய பொருட்களான தயிர், மோர், அப்புறமா சாரி தயிர், இளநீர், இந்த மாதிரி நெய், இந்த மாதிரி குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் எதுன்னு கேட்டு அதை வாங்கி நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு நீங்கள் முருகனை ச கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களோட தேவை என்ன அப்படிங்கிறது அந்த முருகனுக்கு அது முன்னாடியே தெரியும். பட் இருந்தாலும் நீங்களும் வந்து அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு அவர் சந்தோஷமாக இருக்கும்போது அதை கேட்டீங்க அப்படின்னா அந்த ம வேண்டுதல் வந்து இன்னும் பல மடங்கு உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அண்ட் நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.